ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கிஷோர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணியில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். அம்மன் மெஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டலுக்கு தாங்க நாம் வந்திருக்கோம். மதுரை பன் பரோட்டா அதை செய்யறதுக்காக அண்ணா வந்து பக்காவாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை அப்படியே நல்லா தட்டி விட்டுட்டு அதை அப்படியே இப்படின்னு திருப்பி விட்டுட்டு இருக்காருங்க அவரோட ஸ்டைலில். அதை அப்படியே மடித்து எடுத்து அப்படியே அழகாக அப்படியே போட்டு விட்டுட்டாரு. நல்லா அந்த துணியை துவைக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. மதுரை பன் பரோட்டா இருக்குது பாருங்கள், அது ரொம்ப வந்து நல்லா ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது அந்த ஹோட்டலில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாம் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத அண்ணா வந்து செஞ்சிட்ருக்காரு. செஞ்சு முடிச்சிட்டுமே அது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோங்க அதோட டேஸ்ட்டை. இதுக்கு பேர் வந்து சிக்கன் லாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. வந்து ஃபைனலாக வந்து இதை கட் பண்ணி அப்படியே எடுத்து தட்டில் போட போகிறார் அண்ணா வந்து. இது வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் லாப்பா அப்படின்ற ஒரு டிஷ் தாங்க இது. இது எவ்வளோ நீட்டாக அழகாக கட் பண்ணி விட்டுக்கிட்டார் பாருங்க. அப்படியே அழகாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே மெதுவாக அந்த தட்டில் இறக்கி விட்டுக்கிட்டாரு. வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வாழை இலை பரோட்டா அப்படின்றதாங்க. தண்ணியை தெளித்து விட்டதுமே அப்படியே பாருங்க புகை பறந்துட்டு இருக்கு அப்படியே. வந்து இப்போ பக்காவாக அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி காட்ட போகிறாருங்க இந்த சிக்கன் வாழை இலை பரோட்டாவை வந்து. இதுக்கு இன்னொரு பேர் வந்து சிக்கன் கிளி பரோட்டா அப்படின்னு சொல்லுவாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க. வந்து எப்படி பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டாவும் அதுக்கப்புறம் அது கூட வந்து சிக்கனும் மசாலா ஆம்லேட் இதெல்லாம் போட்டு அப்படியே பக்காவாக வேக விட்டு அந்த வாழை இலையில அப்படியே ரெடி பண்ணிருக்காருங்க அண்ணா வந்து. அப்படியே பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு. அதை ஓப்பன் பண்ணும்போதே அதோட ஸ்மெல்லு வந்து அதை சாப்பிடாமலே அந்த அளவுக்கு அதோட டேஸ்ட் வந்து அப்படியே உணர முடியுதுங்க. இது வந்து அண்ணா அண்ணா ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த மதுரை பன் பரோட்டா தாங்க செஞ்சிட்டு இருக்காரு. அதை வந்து அப்படியே பக்காவாக அந்த பரோட்டாவெல்லாம் எடுத்து அந்த எண்ணெயில் அப்படியே வச்சிட்டு இருக்காரு பாருங்க. அப்படியே வச்சுக்கிட்டாரு அந்த எண்ணெயில் அந்த பரோட்டாவை எடுத்து பக்காவாக எல்லா பரோட்டாவையும் எடுத்து அப்படியே அந்த எண்ணெயில் விட்டுட்டு இருக்காரு. இந்த ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நான்வெஜ்ஜஸும் பக்காவாக அதுக்கேற்ற டேஸ்ட்டில் பக்காவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க அண்ணா வந்து. நாம் வந்து இன்றைக்கி வந்து இந்த மதுரை பன் பரோட்டா இருக்குது பாருங்கள், அது வந்து இந்த ஹோட்டலில் வந்து ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அதுக்காக தாங்க நாங்கள் ஆவலோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அண்ணா வந்து பயங்கரமாக ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் வந்து நைட்டில் வந்து பக்காவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. இப்போ வந்து இந்த ஆஃப்டர்நூன் டைமில் வந்து நான்வெஜ் மட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நைட்டில் வந்து 2 ஐட்டமும் வந்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. அதை அப்படி திருப்பும்போது இன்னும் வந்து பக்காவாக கலர் வந்து இன்னும் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கும். நம்மளுக்கு வந்து கலரு வந்து இந்த கலரில் கிடைச்சா கரெக்டாக வந்துருங்க. எல்லாத்தையும் அப்படியே திருப்பி விட்டுட்டு இருக்காரு. KISHOREMINDS அவரோட இதில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.
பண்ணிட்டீங்களா?
ம் ஆ ஆ
வாட்ஸ்அப் பண்ணி இப்போ எடுக்காதீங்க.
அண்ணா வந்து அப்படியே பக்காவாக அதை திருப்பி விட்டுட்டு இருக்காரு. அது கலரு பாருங்கள், கலரு வந்து பக்காவாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கான சாப்பிட்றதுக்கான இந்த பன் பரோட்டா வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் ஆனாலே போதும், பரோட்டா வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற அர்த்தம். எத்தனை வருஷமாக நான் பார்த்துட்டு இருப்பீங்க இங்கே?
5 வருஷமா.
5 வருஷமாக இருக்கார் இந்த கடையில் வந்து அண்ணா வந்து. கடையில் வந்து ரொம்ப நாள் ஒரு கஸ்டமர் வந்து அவரோட ரிவ்யூவை கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. சொல்லுங்கள் ப்ரோ, ரொம்ப நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்றீங்க.
ஆ, சூப்பராக இருக்குது பரோட்டாலாம். நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக சாப்பிட்டு நல்லா தான் இருக்குது பரோட்டா.
எத்தனை வருஷமாக இருக்கும்? நீங்கள் ரெகுலர் கஸ்டமரா இங்கே?
நான் ரொம்ப நாளாக ரெகுலர் கஸ்டமர் தான். ரொம்ப நாள் சாப்பிட்றேன்.
டேஸ்ட்டு வந்து ஓகே ஓகே ப்ரோ.
ஆ, நல்லா இருக்குங்க. பரோட்டா சூப்பராக இருக்குது.
கடையோட ரொம்ப நாளாக கஸ்டமர் வந்து நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்காருங்க. அதை பார்த்து மட்டும் நம்ம இது பண்ணிடக்கூடாது, நாம் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்றத இது பண்ணிவிடுவோங்க. அண்ணா வந்து கரெக்டாக வந்து அந்த பன் பரோட்டாவை வந்து அப்படியே லைனாக அடக்கி விட்டுட்டு இருக்காரு. லைனாக அடக்கி விட்டுக்கிட்டாருங்க. அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே வடிஞ்சிரும். இப்போ வந்து இதை அப்படியே நல்லா தட்டி விட்டுக்கு போகிறாரு. சுட சுட அப்படியே தட்டும் போது எப்படி இருக்கும் பாருங்க.
அடிக்கிறது.
இதை வந்து அப்படியே ஒரு 4-5 எடுத்து அப்படியே வச்சுக்கிட்டு அதை நல்லா தட்டி விட்டுட்டு இருக்காருங்க. பயங்கர சூடாக இருக்குங்க தட்டும்போது வந்து. பாருங்க எப்படி வந்து அதை அடித்த அடியில் அப்படியே நூல் நூலாக பறந்து போச்சுங்க அந்த அளவுக்கு. நாம் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு நம்ம வெயிட் பண்ணுவோங்க. அதை வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டாரு. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவார். இப்போ வந்து நாம் வந்து என்ன இன்றைக்கி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் இந்த கடையில் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய அந்த பன் பரோட்டா இருக்குது பாருங்கள், மதுரை பன் பரோட்டா. அதை தாங்க நாம் இங்கே வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதோட டேஸ்ட் வந்து ஒருத்தர் வந்து சொல்லிகிட்டு இருந்தார், ரொம்ப நாளாக கஸ்டமராக அவர் வந்து டேஸ்ட் வந்து பக்காவாக இருந்துச்சு ப்ரோ, ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் நாம் அதை மட்டும் நம்பிட போகிறதில்ல, அதை எப்படி செஞ்சு தான் பார்த்துட்டோம், அதை நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து ரிவ்யூ பண்ணிவிடுவோங்க. கிட்டத்தட்ட இந்த ஹோட்டல் வந்து எத்தனை வருஷமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஆனால் இதை வந்து சாப்பிட்டு பார்த்து தான் சொல்ல போகிறோம் எப்படி இருக்குது அப்படின்றத. டேஸ்ட் வந்து போட்டாச்சுங்க. அது மேலே வந்து தண்ணியும் தெளித்து விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து அந்த பன் பரோட்டாக்காக ஆவலோட வெயிட் பண்ணிகிட்ருக்குங்க, அதை சாப்பிட்றதுக்காக. பக்காவாக எடுத்துகிட்டு வந்து போட்டாருங்க மதுரை பன் பரோட்டா. நம்மளுக்கான பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து சேர்வாவும் நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாரு. மட்டன் சேர்வா, அதுக்கேற்ற மாதிரி இந்த பரோட்டாவுக்கு ஏற்ற மாதிரி மட்டன் சேர்வா வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து பக்கத்தில் வச்சுப்போம். அதை அப்படியே ஒரு பரோட்டாவை எடுத்து நல்லா பிச்சு போட்டுப்போங்க. பிச்சு போட்டாச்சு. அதில் அந்த சேர்வாவை அப்படியே எடுத்து, இந்த சேர்வாவை அப்படியே எடுத்து ஊற்றிக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா ஊற வைப்போம். இந்த பரோட்டாவில் வந்து அது நல்லா அப்படியே ஊறின பிறகு அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா இருக்கும் பாருங்க ஒரு டேஸ்ட்டு, எப்பா மறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஊற விடுவோம், ஃபுல்லாக ஊற்றிப்போங்க.
போட்டி, சிக்கன் கிரேவி, பெப்பர் சிக்கன்.
அடுத்து வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கலக்கி, மதுரை கலக்கி போட்டுட்டு இருக்காருங்க.
மதுரை கலக்கி, மதுரை கலக்கி. இதுதான் கலக்கி, ஆம்லேட். இது ஆம்லேட்டு, இது கலக்கி.
மதுரை கலக்கி வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துட்டு வந்திருக்காருங்க அண்ணா வந்து. பரோட்டா வந்து பன் பரோட்டா வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. பாருங்கள், அப்படியே நல்லா குழ குழன்னு ஆயிடுச்சு. இப்போ எடுத்து அதை சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டு வந்து பயங்கரமாக இருக்கும். எடுத்து சாப்பிட்டு பார்த்துருவோம். இப்போ வந்து நாம் இந்த பன் பரோட்டா இருக்குது பாருங்கள், அதை சேர்வால நல்லா ஊற வச்சிட்ருக்கோம். அதை எடுத்து இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோங்க.
வாவ், எக்ஸலண்ட்டாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஊற்றிப்போங்க, நல்லா ஆட் பண்ணிப்போம். டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க, உண்மையாகவே ஒர்த்து. டேஸ்ட்டு வந்து பக்காவாக இருக்குங்க, உண்மையாகவே அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது, ஒர்த்து. அதுவும் இந்த சேர்வாவில் ஊற்றி வச்சுட்டு பரோட்டா சாப்பிட்றதுன்றது இருக்குது பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. அடுத்து வந்து நம்ம இந்த கலக்கியும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போங்க, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றதும் பார்த்துருவோம். இந்த கலக்கியும் அப்படியே கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம், இந்த டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத. வா, சுட சுட அப்படியே எடுத்து வைக்கும்போது அதோட டேஸ்ட் அந்த நாக்கில் படும்போதே செம்மையாக இருக்குங்க. உண்மையாக செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பரோட்டான்னா சொல்லவா வேணும், ரொம்பவே நல்லா இருக்குது. நான் வந்தபோதே நினச்சேன், இங்கே வந்து இந்த கடையை பார்த்தபோதே இதுவே ஃபிக்ஸ் ஆகிட்டேன். ஏன்னா இங்கே வந்து இதுதான் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இதையே நம்மளும் இதையே சாப்பிட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. டேஸ்ட்டு வந்து உண்மையாக ஒர்த்து தாங்க. இந்த கலக்கி அப்படியே சூடாக எடுத்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது, வேறு லெவலுங்க. ஃபைனலாக வந்து இன்னொரு பரோட்டாவும் இருக்குது, அதை நல்லா பிச்சு போட்டுப்போங்க. பிச்சு போட்டுட்டு அது மேலே அப்படியே சேர்வை ஊற்றிக்கோங்க. அந்த கலக்கி இருக்குது பாருங்கள், அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிப்போம். எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இது கூட மிக்ஸ் பண்ணி இது மூணுத்தையும் சேர்த்து அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்ப்போங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, உண்மையிலே ஒர்த்து, ரொம்பவே நல்லா தாங்க இருக்குது. பரோட்டா வந்து நல்லா இந்த சேர்வாவில் ஊற வச்சுட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து அடிச்சிக்கவே முடியுதுனுங்க. அந்த அளவுக்கு அது எங்கே போனாலும் அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குது. அப்படியே எடுத்து டேஸ்ட்டு வந்து பயங்கரமாக இருக்குங்க. எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. டேஸ்ட்டு வந்து உண்மையாகவே செம்மையாக இருந்துச்சுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க.